திருச்செந்தூரினுடைய இன்னொரு மகிமை இதை வந்து பார்த்துடலாம். அதாவது திருடு போன சிலைகள் வந்து திரும்ப கிடைச்ச ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பார்க்கலாம். இந்த கதையை நம்ம அதாவது ஆக்சுவலா இது வரலாறு. இந்த ஒரு சரித்திரத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னாக்கா நம்ம போக வேண்டிய ஆண்டு வந்து 1648வது வருஷம். திருச்செந்தூர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அன்றைய காலகட்டத்துல பாண்டிய தேசத்தினுடைய கடைக்கோடி பகுதி. அது வந்து டச்சுக்காரர்களுடைய கட்டுப்பாட்டுல அப்ப இருந்த பகுதி. அப்ப திருமலை நாயக்கர்களுக்கும் டச்சுக்காரருக்கும் ஒரு போர் ஒண்ணு வந்தது. டச்சுக்காரரை வந்து இந்த இடத்த விட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது பெரிய போரா மாறிட போகுது அப்படிங்கிற பயத்தினால அவர் வந்து என்ன பண்றாங்கன்னா டச்சுக்காரர்கள் சரி இதுக்கு மேல நம்ம இங்க வந்து இருந்தா சரியா வராது, சரி நம்ம கிடைச்ச வரையும் லாபம், எதெல்லாம் சுருட்ட முடியுமோ அதெல்லாம் சுருட்டிட்டு போலாங்கிற ஒரு எண்ணத்துல இருந்தாங்க. அப்ப வந்து என்னன்னா இந்த சுப்பிரமணிய சுவாமியும் அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நடராஜர் விக்கிரகமும் இருக்கும். இதை பார்த்தவங்களுக்கு என்னன்னா இது முழுக்க முழுக்க தங்கம், அதனால இதை எடுத்துட்டு போனோம் அப்படின்னாக்கா நமக்கு சரியான ஒரு லைஃப் செட்டில் ஆயிடும் அப்படிங்கிற எண்ணத்துல வந்து என்ன பண்ணாங்கன்னா ராவோட ராவா இந்த ரெண்டு விக்கிரகங்களையும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எடுத்துக்கிட்டு, அது மட்டும் இல்லாம கோவில்ல இருந்து ஒரு பெரும் செல்வங்களை, ஏன்னா அந்த காலத்துல எவ்வளவு பெரிய மதிப்புள்ள செல்வங்கள் கோவில்ல இருக்கும்னு நமக்கே தெரியும், அவ்வளவு நகை இது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. போயிட்டு மறுநாள் காலையில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கோயிலை திறக்கிறாங்க. கோயில் அர்ச்சகர்கள்லாம் திறந்தா உற்சவர் சண்முகரை வந்து பாத்தீங்கன்னா காணும், நடராஜர் திருமேனியை காணும். ஆக்சுவலா நடராஜர் திருமேனி திருச்செந்தூர்ல இருந்த பக்கத்துல வேற ஒரு கோவில்ல இருந்த ஒரு நடராஜர், இதை ரெண்டுத்தையும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கிற வழியில ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் ஒண்ணு முருகப்பெருமான் திருவருளால நடராஜர் திருவருளால நடந்த ஒரு சம்பவம் என்னன்னா, அந்த கோயில் இதை தாண்டி கொஞ்சம் தூரம் போயிருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு புயல் சூறாவளி பேய் மழை அடிச்ச மாதிரி அடிக்க ஆரம்பிச்சது. அப்ப அவங்களுக்கு ஆப்ஷனே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இல்ல. ஏன்னா இவங்க வந்து தொடர்ந்து பயணிச்சு அவங்க நாட்டுக்கு போக முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு மாட்டிக்கிட்டாங்க. திருப்பி இங்க வந்து சிலையா இவ்வளவு பொருட்களை திருடிட்டு திரும்ப இந்த நாட்டுக்குள்ள வந்தாங்கன்னா இங்க இருக்கிறவங்கள்ட்ட மாட்டிப்பாங்க. சரி என்னடா வழி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்ப அதுல ஒருத்தர் வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, ஏங்க நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டோம், இந்த சிலைகள்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா பயங்கர வெயிட்டா இருக்கு, அதனால வந்து நம்ம இந்த சிலையெல்லாம் கடல்ல தூக்கி போட்டோம்னா ஏதோ கப்பல் கொஞ்சம் தேரும், அது இருக்கிறத வச்சு நம்ம மட்டும் போய் நாடு போய் சேர்ந்தோம்னா போதும், பணம் காசு இன்னைக்கு இல்லைனாலும் நம்ம நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம், ஆனா உயிர் போயிட்டுனா வராது, அதனால நம்ம இதெல்லாம் தூக்கி போட்டுடலாங்க அப்படின்னு ஒருத்தர் யோசனை சொல்லவும், சரின்னு இந்த யோசனை நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா சண்முகரையும் நடராஜ பெருமானையும் தூக்கி கடல்ல போட்டாங்க. கடல்ல போட்டு அடுத்த ஒரு நிமிடத்துல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த புயல் சூறாவளி இதெல்லாம் வந்து நின்று போயிடுச்சு. ஆனா இதுல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த விக்கிரகத்தை கண்டுபிடிக்கக்கூடிய இது இருக்கு இல்லையா, அதுக்கு கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆச்சு. அந்த 5 வருஷத்துக்குள்ள நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைய பேருக்கு தெரியாது. அதை இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பார்க்கலாம். இதுல வந்து என்னன்னா, அப்போதைக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியினுடைய கோயில், அந்த கோயிலினுடைய தர்மகர்த்தா, அதாவது இந்த சம்பவம் நடந்த போது இருந்த தர்மகர்த்தா யாருன்னா வடமலையப்ப பிள்ளை அப்படிங்கிறவர் தான் அந்த நேரத்துல தர்மகர்த்தாவாக இருந்தவர். அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடம், என்னடா இது நம்ம தர்மகர்த்தாவா இருக்கக்கூடிய நேரத்துல இப்படியான ஒரு சம்பவம் வந்து நடக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணாருன்னா, நான் இனிமே சுப்பிரமணிய சுவாமி விக்கிரகம் கிடைக்கிற வரையிலும் நான் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரதம் மாதிரி இருந்து இது பண்ணாராம். நாளடைவுல ரொம்ப உடல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முடியாம போக, இப்ப எப்படியா இருந்தாலும் உற்சவங்கள்லாம் நடத்தி ஆகணும், சிலை எங்க போச்சுங்கிறது தெரியல, இப்ப இதுக்கெல்லாம் என்ன வழி பண்ணலாம்னு சொல்லிட்டு அர்ச்சகர்கள்லாம் வந்து கூடு பேசி, அதே போல மிகப்பெரிய பண்டிதர்கள்லாம் வர வச்சு இதுக்கு என்ன செய்யலாம், ஆகமங்கள்ல புராணங்கள்ல இதுக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒண்ணு ஒன்னையும் இது பண்ணி அலசி ஆராய்ஞ்சிட்டு இருந்த ஒரு நேரம். வடமலையப்ப பிள்ளையினுடைய தாயார் அவங்க வந்து சொன்ன ஒரு கருத்து என்னன்னா, இப்படி நீ வந்து சாப்பிடாம இருந்து நீ சீக்கிரமா போய் சேர்ந்துட்ட அப்படின்னாக்கா உன்னுடைய ஆயுள் தான் முடியுமே தவிர நீ கொண்ட கொள்கையானது முடியாது. நீ வந்து ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு விரதம் இரு, பாக்கி 2 வேளை சாப்பிடாத, ஏன்னா உயிர் வாழ்றதுக்கு ஒரு வேளை சாப்பாடு தேவை. அதே சமயம் வந்து என்னன்னா, நீ வந்து இதுக்கு ஒரு மாற்று முயற்சி பண்ணணும், ஒரு உற்சவர் சிலையை வந்து செய்யணும், அது வந்து நம்ம காசுலயே செய்வோம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து சொல்லவும், இவருக்கு யாரு வடமலையப்ப பிள்ளைக்கு ஒரு சந்தோஷமான ஒரு காலமா தெரிஞ்சது, இந்த யோசனை சரி நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. சரி இருந்தாலும் நம்ம கமிட்டி மெம்பர்ஸ்க்கெல்லாம் பேசிடுவோம்னு சொல்லிட்டு உடனே மறுநாள் வந்து மீட்டிங் போடுறாங்க. மீட்டிங் போட்டு இது மாதிரி அவர் தான் வந்து தர்மகர்த்தா, அவர் வந்து அவருடைய கருத்து சொல்றாரு என்னன்னா, இது மாதிரி நான் வந்து ஒரு முடிவு வச்சிருக்கிறேன், என்னன்னா உற்சவங்கள்லாம் செய்யணும், இப்போதைக்கு நம்ம சிலையை கண்டுபிடிக்கிறபடி நம்ம பாட்டு தேடிக்கிட்டே இருப்போம், அது வரையிலும் ஒரு உற்சவருக்கு ஒரு வேற ஒரு புதிய உற்சவர் சிலையை ஒன்று செஞ்சுப்போம், இது உங்களுக்கெல்லாம் சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு கோவில் கமிட்டி மெம்பர்கிட்டையும் அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் இவங்க கிட்ட எல்லாம் கேட்கும்போது எல்லாரும் இந்த யோசனைக்கு ஒத்துக்கிறாங்க. சரிங்க, உண்மையிலேயே இது வந்து ஒரு நல்ல யோசனையா இருக்கு, நம்ம வந்து இந்த காரியத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவருக்கு மனசே இல்லை, யாரு வடமலையப்ப பிள்ளைக்கு இதுல அவர் ஒரு துளி கூட இதை அவர் வந்து விரும்பல. அவர் விரும்பினது என்னன்னா, நமக்கு சுப்பிரமணிய சுவாமி அந்த சண்முகர் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா விதிவசம் அப்போதைக்கு அவர் கையில அது கிடைக்கல.
உடனே சரின்னு சொல்லிட்டு இப்ப புதுசா விக்கிரகம் செய்யணும், என்ன பண்ணலாம்னு சொல்லும் பொழுது இதை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு தங்கத்திலேயே செய்வோம் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட அவர் சொல்றாரு. சரி தங்கத்திலேயே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடமலையப்ப பிள்ளையினுடைய தாயார் அவங்க அந்த வம்சாவளியினர் பாரம்பரியமாக வீட்டுல நகைன்னு சொல்லி சேர்த்து வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த நகைகள் எல்லாத்தையும் எடுத்து இவர்கிட்ட கொடுக்குறாங்க. இந்தாப்பா இந்த நகை தான் இருக்கு, அதுவே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 400-500 பவுன் போல வரும், இவ்வளவு நகை இருக்கு, சரி இதுக்கு மேற்கொண்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிற பொழுது இவர் வந்து சரி நமக்கு எப்படியும் கிலோ கணக்குல தேவைப்படும், சரி நம்ம எல்லாருக்கிட்டையும் போவோம்னு சொல்லிட்டு அந்த காலத்துல யார் யாரெல்லாம் செல்வந்தர்கள் இருந்தார்களோ திருச்செந்தூர் மாத்திரம் இல்லாம பாண்டிய தேசத்துல இருக்கக்கூடிய அனைத்து செல்வந்தர்களையும் போய் பார்த்து இது மாதிரி நான் வந்து உற்சவர் திருமேனி செய்யணும், அதுக்கு உங்களால முடிஞ்ச பொருள் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துல இருந்தும் தங்கத்தை கலெக்ட் பண்ணி புதுசா ஒரு விக்கிரகமானது செய்ய போறார். அந்த விக்கிரகம் செய்யறதுக்கு ஒரு நாள் ஒண்ணு குறிக்கிறாங்க. நாள் ஒண்ணு குறிச்சு முருகப்பெருமான்கிட்ட உத்தரவு கொடுத்தாங்கன்னா முருகப்பெருமானினுடைய உத்தரவு கிடைச்சது ஒண்ணு. ஆனா என்னன்னா சிலையானது இவங்க எவ்வளவுதான் செஞ்சு செஞ்சு பார்த்தாலும் இவர் நினைச்ச மாதிரி அந்த சிலை வந்து வரல. அப்ப வடமலையப்ப பிள்ளை வந்து முருகப்பெருமான்கிட்ட போய் அழுகுறார். என்னன்னா, அப்பா ஏதோ தெரியாம நடந்துருச்சு, இதுக்கு வந்து யாருமே காரணம் இல்லை, ஆனா இப்ப வந்து ஒரு புதுசா உற்சவ திருமேனி செய்யணும் அப்படிங்கும் போது நினைச்ச மாதிரி வரல, எப்படியாவது இதை இது பண்ணுங்க, அப்படி இல்லைனாக்கா நான் வந்து கண்டிப்பா வந்து தற்கொலை பண்ணிப்பேன், எனக்கு இதுக்கு மேல என்னால வந்து இது பண்ண முடியலன்னு சொல்லிட்டு எப்படி நம்பியாண்டார் நம்பி பிள்ளையாருடைய திருப்பாதங்கள்ல போய் முட்டிட்டு அழுதாரோ அது போல இவர் வந்து சுப்பிரமணிய சுவாமி சன்னதியினுடைய அந்த படிக்கட்டுல முட்டிட்டு அழ ஆரம்பிச்சிட்டார். உடனே முருகப்பெருமானினுடைய திருவருள் சிலை கிடுகிடுன்னு ரெடி ஆச்சு. ஒரு நல்ல நாள் பார்த்து அதை ஒரு சின்ன வந்து பாத்தீங்கன்னா லகு சம்பரோஷ்டனம் மாதிரி பண்ணி அந்த சிலைக்கு வந்து இதெல்லாம் பண்ணி ஒரு சின்ன கும்பாபிஷேகம் மாதிரி பண்ணி இது பண்ணி உற்சவத்தை ஆரம்பிச்சாச்சு. ஆனாலும் வடமலையப்ப பிள்ளைக்கு மனசு திருப்தியே இல்லை. ஏன்னா நான் தர்மகர்த்தாவா இருக்கிற பொழுது இந்த கோவில்ல இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்தது அப்படின்னாக்கா காலத்துக்கும் இது வந்து பெயர் வருமே, வடமலையப்ப பிள்ளை இதுன்னு ஒருத்தர் தர்மகர்த்தாவா இருந்தாரு, அவருடைய காலத்துலதான் இந்த மாதிரி சிலை திருட்டு போச்சு இப்படிங்கிற ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா 500 வருஷம் கழிச்சு இதை பேசுவாங்களே அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வருத்தப்பட்டுட்டே இருந்தார். முருகப்பெருமானும் அங்க கடல்ல இருக்கிறார். ஒரு நாள் வந்து வடமலையப்ப பிள்ளையினுடைய கனவுல வந்து சுப்பிரமணிய சுவாமியானவர் வந்தார். வந்து என்ன சொன்னாருன்னா, இது மாதிரி நான் வந்து கடல்ல இருக்கிறேன், நீ எதுக்கும் வந்து பயப்படாத, நான் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மேல வந்து ஒரு எலுமிச்சம்பழம் மிதக்கும், அதுக்கு மேல வந்து வானத்துல கருடன் வந்து வட்டமிடும், அந்த இடத்துல நீ வந்து தேடணும் அப்படின்னாக்கா என்னுடைய திருமேனியை நீ எடுத்துக்கலாம் அப்படின்னு கனவுல சொன்ன உடனே அப்படியே திடுக்கிட்டு விழித்தவர் வந்து பாத்தீங்கன்னா வடமலையப்ப பிள்ளை. உடனே வந்து மறுநாள் காலையில திருச்செந்தூர்ல இருந்து இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையும் கூட்டிட்டு நேரா கடலுக்கு போட்டை எடுத்துட்டு போறாங்க. போட்டை எடுத்துக்கிட்டு போனா அவர் சுவாமி சொன்ன மாதிரியே வந்து கரெக்டா ஒரு இடத்துல எலுமிச்சம்பழம் மிதந்துகிட்டு இருந்தது. அந்த இடத்துக்கு மேல வானத்தை பார்த்தா கரெக்டா கருடன் வந்து வட்டமிட்டுட்டு இருந்தது. சரி, இதுதான் நல்ல ஒரு சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு கீழே குதிச்சு தேடுங்க அப்படின்னு சொல்லி பாருக்கிற பொழுது குதிச்சு வந்து தேடுறாங்க. கடல்ல குதிச்சு சிலை வந்து அம்படவே இல்லையா. என்னடா இது, இத்தனை பேர் தேடியுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே ரொம்ப வருத்தம். அப்பதான் வந்து முருகப்பெருமான்ட்ட கேட்கிறாரா, இது மாதிரி வந்து இத்தனை பேர் வந்து தேடி இருக்காங்க, கரெக்டா எலுமிச்சம்பழம் இந்த இடத்துலதான் விழுந்திருக்குது, அதே மாதிரி வானத்துல வந்து கருடன் வட்டமிடுது, ஆனாலும் ஏன் சிலை கிடைக்கல அப்படின்னு உடனே இவருக்கு ரொம்ப கஷ்டம். அப்ப வந்து சுவாமி திடீர்னு சுவாமி ஏதோ ஒரு விதத்துல உணர்த்துறாராம். என்னன்னா, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நான் இங்க இருக்கிறேன், நீ வந்து எடுன்னு சொன்னா நீ எதுக்கு இன்னொருத்தனை கூப்பிட்டு வர, நீ வந்து எடுத்தாதான் நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சுவாமி சொன்ன மாதிரி அந்த நேரத்துல அவருக்கு ஒரு பொறி தட்டின மாதிரி இருந்துதான். ஆஹா, நான் இருக்கிறேன், நீ என்னை வந்து நீ எடுத்துக்கோன்னு தானே சொன்னாரு, நம்ம இவங்களை அனுப்புனது தப்பா போச்சு போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணாருன்னா அவர் வடமலையப்ப பிள்ளையே வந்து கடல்ல குதிச்சாராம். கடல்ல குதிச்சுட்டு தேடி பார்க்கும்போது கரெக்டா இவர்கிட்ட வந்து அந்த விக்கிரகமானது மாட்டிது. இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னாக்கா, டச்சுக்காரர்கள் அந்த விக்கிரகத்தை தூக்கிறதுக்கு 15ல இருந்து 20 பேருக்கு மேல ட்ரை பண்ணி தூக்க முடியாம தூக்கிட்டு போனாங்க. அவ்வளவு வெயிட்டா இருந்த சண்முகரானவர் வடமலையப்ப பிள்ளைன்னு ஒரு கிட்டத்தட்ட 50 வயது இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து தூக்குற பொழுது ஒரு என்ன சொல்றது, பிறந்த குழந்தைய தூக்குனா எப்படி இருக்கும், வெயிட்டே இல்லாம ஒரு 300 கிராம் தான் இருக்கும் பிறந்த குழந்தையெல்லாம். அந்த மாதிரி சுவாமி அப்படியே வெயிட்டே இல்லாம இருக்கிறாராம். அப்படியே அழகா தூக்கிட்டு இவர் கையில இருக்கிற வரையும் அந்த வெயிட் தெரியவே இல்லையா அவருக்கு, வடமலையப்ப பிள்ளைக்கு. அழகா எடுத்துட்டு வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா கோயில்ல சேர்த்தாராம். கோவில்ல அந்த சுவாமி வைக்கக்கூடிய சப்பரத்துல இருந்து வச்சு நகர்த்துற போது அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் நகர்த்த முடியல. ஏன்னா வெயிட் அவ்வளவு வெயிட் ஏறிடுச்சான். என்னடா இது, ஒரு ஆள் வந்து கடல்ல கீழே இருந்து, அதாவது கடல்ல குதிச்சு நீந்தி வர்றதே பெரிய விஷயம். இவர் அவ்வளவு வெயிட்டை தூக்கிட்டு நீந்தி மேல ஏறி வந்து போட்ல சேர்த்துட்டாரு. போட்ல இருந்து இவர் பாட்டுக்கு கோயிலுக்கு தூக்கிட்டு வர்றாரு. கடற்கரையில இருந்து ஒரே ஆள் தூக்கிட்டு வர்றாரு, ஒண்ணும் வெயிட்டே இல்லையா. ஆனா அந்த இதுல சப்பரத்துல வச்சு திரும்பி கோயில்ல இருந்து திரும்பி உள்ள எடுத்துட்டு போவாங்கல்ல அவர் இடத்துக்கு, ஒரு ஆளாலும் தூக்க முடியல, அவ்வளவு வெயிட் ஆயிட்டாரா சுவாமி. அதுதான் இந்த இடத்துல சுவாமி இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை காட்டக்கூடியது இந்த ஒரு திருவிளையாடல். அதுக்கப்புறமேட்டு சரி, நமக்கு திருடு போன பழைய சிலையே வந்து நமக்கு கிடைச்சிருச்சு, இப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து கமிட்டி மெம்பர்களோட அந்த பெரிய வேத விற்பனர்கள் அவங்களையெல்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போட்டு கேட்கும்போது, சரி பழைய விக்கிரகம் நமக்கு வந்து கிடைச்சிருச்சு, அதனால இதையே வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணி இதை வந்து கும்பாபிஷேகம் பண்ணி இதை வந்து சேர்த்துருவோம். அப்ப இது இப்போ நம்ம புதுசா செஞ்சிருக்கோமே, இதை என்ன பண்ணலாம்னா இதை வந்து வேற ஒரு ஃபங்க்ஷனுக்கு, அதாவது நித்தியப்படி தேர் உற்சவம் மற்றபடி இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த விக்கிரகத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்களாம். அப்படி சொன்ன உடனேதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு பழைய திருடு போன விக்கிரகத்தையே வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து திரும்ப வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க. பிரதிஷ்டை பண்ணி வடமலையப்ப பிள்ளையினுடைய பெயரால அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மண்டபம் ஒண்ணு இருக்கும். இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா ஆவணி மாசி இந்த 2 மாதத்துலயும் திருச்செந்தூர்ல திருவிழா நடக்கும். கொடியேறி கந்த சஷ்டிக்கு திருச்செந்தூர்ல கொடியேறாது. சூரசம்ஹாரம் நடந்த இடம்னு சொன்னா திருச்செந்தூரை சொல்லலாம். திருச்செந்தூர்ல எண்ணற்ற மகிமைகள் இருந்தாலும் திருச்செந்தூர்ல கொடியேறி ஃபங்க்ஷன் நடக்கிறதுனா ரெண்டே ரெண்டு தான். அது ஒண்ணு ஆவணி, இன்னொன்னு வந்து மாசி. இந்த ரெண்டு உற்சவத்திலையும் வடமலையப்ப பிள்ளை மண்டபம்னு ஒரு இடம் ஒண்ணு இருக்கு திருச்செந்தூர்ல. போனா வந்து பார்க்கலாம். அந்த இடத்துல உற்சவர், இவர் எந்த உற்சவரை தூக்கிட்டு வந்தாரோ கடல்ல இருந்து, அந்த உற்சவர் சண்முக சுப்பிரமணிய சுவாமி ஒரு நாள் வந்து 5வது நாள்னு நினைக்கிறேன், சரியா நினைவு இல்லை. அந்த நாளைக்கு அங்க வச்சுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சுவாமிக்கு வந்து அந்த மண்டலப்படி தீபாராதனை எல்லாம் நடக்கும். அங்கதான் சுவாமி கிட்டத்தட்ட 6 நாள் அங்கேயே இருப்பார், அந்த மண்டபத்திலே இருப்பார் உற்சவர் சுப்பிரமணியர். வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்துல நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் என்னன்னா, அவர் வந்து புதுசா ஒரு மண்டபத்தை கட்டினார் வீரபாண்டிய கட்டபொம்மன். இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னாக்கா, எப்பயும் நடக்கக்கூடிய அந்த வடமலையப்ப பிள்ளையினுடைய உற்சவத்தை வந்து நான் கட்டின மண்டபத்துல வைங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் வடமலையப்ப பிள்ளை காலம் வேற, கட்டபொம்மன் காலம் வேற. கட்டபொம்மன் வந்து இவருடைய காலத்துக்கு ஒரு 100-200 வருஷம் பின்னாடி வந்தவர். உடனே என்னாச்சுன்னா, அப்போதைக்கு அவர் வந்து அந்த ராஜா யாரு, கட்டபொம்மன். அதனால அவர் பேச்ச அங்க யாரும் மீற முடியாது இல்லையா? சரின்னு எல்லாரும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. கரெக்டா அன்னைய உற்சவம் சுப்பிரமணிய சுவாமி செந்திலாண்டவர் சன்னதியில இருந்து உற்சவர் சன்னதியில இருந்து வெளில வர்றார். வெளில வர வரையும் அப்படியே சும்மா அத்தனை பேரும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்படி அவர் வெளில வந்துட்டு இப்படி திரும்பி அப்படியே போனாருன்னா கட்டபொம்மன் மண்டபம் என்னன்னா, அவர் கோயிலை விட்டு திரும்புறாரு. திரும்பின உடனேவே வந்து என்னாச்சுன்னா, எங்க இருந்துதான் புயல் காத்து வந்ததோ தெரியல, பயங்கரமான புயல். அந்த காத்து சூறாவளி மாதிரி அடிக்குது காத்து. அங்க இருக்கிற அத்தனை பேர் மேலையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா மணல் வந்து மேலப்படுது. அதுல என்னன்னா எல்லா கண்ணுலயும் மணல் பட்டு. இப்ப என்ன குடும்பம்னா கண்ணு தெரியல யாருக்கும், ஏன்னா மணல் பட்டு கண்ணு ஒரே இதுவாயிடுச்சு. இப்ப வந்து நம்ம இது பண்ண முடியாது, சுவாமியை ரொம்ப தூரம் தூக்கிட்டு போக முடியாது. சரி என்ன பண்ணலாம்னா இப்ப எந்த இடத்துல இருக்கோ அந்த மண்டபத்திலே இறக்கி வை அப்படின்ட்டாங்களாம். யாரையோ கட்டபொம்மனே சொல்லிட்டாரு, இனிமேட்டு தூக்கிட்டு போறது கஷ்டம், இந்த இது சூறாவளி நின்னாதான் தூக்கலாம், அதனால யாருக்கும் கண்ணு தெரிய மாட்டேங்குது, அதனால இருக்கிற இடத்துல வைங்க, இங்கேயே அந்த தீபாராதனையை பண்ணிடலாம், இங்கேயே அந்த மண்டபப்படி உற்சவத்தை நடத்திடலாம் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற இடத்துல அப்படியே வந்து ஏதோ கொஞ்சம் தெரிஞ்ச ஒரு பார்வையை வச்சுக்கிட்டு அந்த இடத்துலயே கொண்டு வச்சாங்களாம். வச்ச உடனே பார்த்தா, வச்சுட்டு மேல பார்த்தா வடமலையப்ப பிள்ளை மண்டபம் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்ததுதான். இது எதுக்காகன்னா, எந்த கட்டபொம்மன் வந்து நான் செய்யற இடத்துலதான் வைக்கணும்னு சொன்னாரோ அவருடைய வாயாலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த இடத்துல வைங்கன்னு சொல்ல வச்சவர் நம்ம சுப்பிரமணிய சுவாமி. இதுல இருந்து என்னன்னா, நம்ம இறைவன் இடத்துல வந்து நம்ம எதையும் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை, அவருக்கு என்ன தேவையோ அதை அவரே வந்து இது பண்ணிப்பாரு. அந்த தாங்குற எண்ணம் வந்து இந்த இறைவன் இடத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு செந்தில் ஆண்டவர் உணர்த்திய ஒரு திருவிளையாடல் இது. இப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர்களுடைய மகிமைகள் வந்து அவ்வளவு இருக்கு. ஒன்னு ரெண்டு திருவிளையாடல் அவர் திருச்செந்தூர்ல பண்ணல, அத்தனை திருவிளையாடல் வந்து பண்ணிருக்காரு. குமரகுருபரர்ல இருந்து, ஆதிசங்கரர்ல இருந்து, பகழிக்கூத்தர்ல இருந்து, வென்றிமாலை கவிராயர்ல இருந்து ஒரு ஒருத்தருடைய சரித்திரமும் படிச்சோம் அப்படின்னாக்கா ஒரு ஒரு விதமான ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு சரித்திரம் தான் இன்னைக்கு இந்த வடமலையப்ப பிள்ளையினுடைய சரித்திரம். இவர் வந்து திருமணமே செய்துக்காம வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது முருகப்பெருமானினுடைய ஒரு இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவர் வந்து கடைசி வரையில திருமணமே செஞ்சுக்காம வாழ்ந்த ஒரு மகன். இன்னைக்கும் நம்ம திருச்செந்தூர் போனோம் அப்படின்னாக்கா அந்த தூண்டுகை விநாயகர்னு இருக்கும். தூண்டுகை விநாயகர்ல இருந்து நேரா கடலுக்கிட்ட போற வழியில நிறைய மண்டபங்கள் உண்டு. அதுல ஒரு மண்டபம் தான் வடமலையப்ப பிள்ளை மண்டபம்னு சொல்லிட்டு இதுல வந்து சுவாமி வந்து ஆவணி மாசி இந்த ரெண்டு திருநாள்லயும் ஒரு நாள் வந்து அஞ்சாவது நாள் தான் நினைக்கிறேன், இருந்தாலும் எனக்கு டவுட்டா இருக்கு, நான் வேணா விசாரிச்சுட்டு சொல்றேன். அந்த நாள்ல அங்க வந்து சுவாமியை வச்சு மண்டபப்படி நடக்கும். அரை நாள் சுவாமி அங்கேயே அந்த மண்டபத்திலே தான் இருப்பார். ரொம்ப இன்னைக்கும் தொன்று தொட்டு அது வந்து நடந்துட்டு இருக்கு. 1600கள்ல ஆரம்பிச்சது, கிட்டத்தட்ட 600 வருஷம் ஆயிடுச்சு, 400 வருஷங்கள் தாண்டிடுச்சு. இன்னமும் வந்து அந்த மண்டபப்படி சீரும் சிறப்புமா நடந்துகிட்டு இருக்கு. அவருடைய வம்சாவளியினர் இன்னமும் அந்த மண்டபப்படி திருவிழாவை ரொம்ப சிறப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நடத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. சரி, இன்னைக்கு மகா கந்த சஷ்டி திருவிழாவுல இந்த ஒரு ரெண்டு விஷயங்களையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. அதற்கு அடுத்தபடியாக.